வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று எட்டாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்கான செயல்படுத்தப்படும் கடன் திட்டம் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. பத்தாவது பாராளுமன்றத்தின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பற்றிய அமைச்சரவை ஆலோசனை குழுவின் இரண்டாவது கூட்டம் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். வங்கிகளுடன் கலந்தாலோசித்து அந்த கடனை பெறுவது குறித்து வர்த்தக சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் திட்டத்தின் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்தோடு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் ஒவ்வொரு வர்த்தகத்தையும் பதிவு செய்வதற்கான ஒரு பொறிமுறையின் அவசியத்தையும் அதன் நன்மைகள் குறித்து வர்த்தக சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி எடுத்துரைத்தார். மேலும் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பதிவு செய்யப்படாத சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் அது தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை செயல்திறனுடன் செலவிட வேண்டியதன் அவசியத்தையும், இல்லையெனில் உரிய கால பகுதிகளுக்குள் எதிர்பார்க்கும் அபிவிருத்தி நோக்கங்களை அடைய முடியாது போகும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனர்த்தத்திற்கு பிறகு மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீள கட்டி எழுப்புகையில் முன்னிருந்த நிலையை விட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த மாதம் அறிவிக்கப்பட்டுள்ள நானூறு ரூபாய் வேதன உயர்வு எவ்வித பாகுபாடுமின்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கட்சியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற தொழில் அமைச்சின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி அரசாங்க பெருந்தோட்ட நிறுவனங்கள், தனியார் தோட்ட நிறுவனங்கள், சிறு தோட்ட உடைமையாளர்கள் மற்றும் தனியார் சிறு தோட்டங்கள் ஆகியவற்றிற்கு குறித்த வேதன உயர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த பாதட்டின் இரண்டாம் வாசிப்பின் போது அரசாங்கத்திற்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தோம். அதன் போதும் இதை சொல்லித்தான் நான் வாக்களித்தேன். இப்போது அதையே இங்கும் தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழுந்து நிறையை காரணம் காட்டி கம்பெனிகள் தொழிலாளர்களின் சம்பளத்தை குறைக்க முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் சுட்டிக்காட்டினார். வழக்கத்தை விட அதிக நிறை கோருவது தொழிலாளர்களை பாதிக்கும் என்பதால் இதில் அரசு தலையிட வேண்டும் என அவர் கூறினார். அனைத்து காலங்களிலும் ஒரே அளவு கொழுந்து கிடைப்பதில்லை. எனவே விளைச்சலை ஒரு சாட்டாக வைத்து வேதனத்தை வழங்காமல் இழுத்தடிப்பதை அமைச்சும் அரசாங்கமும் கண்காணிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்காக இழப்பீடு வழங்கும் மற்றும் புதிய வீடுகளை அமைக்கும் திட்டம் ஜனவரி ஒன்பதாம் திகதி அனுராதபுரம் மற்றும் குருநாகலில் ஆரம்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தின் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் இரண்டாவது கூட்டம் பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசின் செயல் திட்டத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் மீள்குடியேற்றம் மற்றும் பயிர் செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு வழங்கும் செயல்பாடு குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. துல்லியமான தரவுகள் மற்றும் உண்மையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இதற்கான இழப்பீட்டு தொகையை வழங்கும் நடவடிக்கையை விரைவுபடுத்துமாறும் விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்தியாவின் திருச்சி சிறைச்சாலையின் சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டவர்களில் இலங்கையர் ஒருவர் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். சென்னைக்கான இலங்கையின் துணை உயர் ஸ்தானிகரக தகவல்களை மேற்கோள் காட்டி இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த இளைஞன் தன்னை முகாமிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. திருச்சி சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த இளைஞனுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்ட போதிலும் அவர் எந்தவித நிபந்தனைகளுக்கும் இணக்கம் தெரிவிக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய கடவுச்சீட்டின்றி தமிழகத்தில் தங்கியிருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் திருச்சி சிறைச்சாலையின் சிறப்பு முகாமில் குறித்த இளைஞன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னதாக ஏனைய நான்கு பேருடன் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்ட நிலையில் அவரை நாமக்கல் மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு நாடு திரும்ப விருப்பம் இன்மையால் நாமக்கல் மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சென்னையில் உள்ள இலங்கைக்கான துணை உயர் ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. இந்த தீர்மானத்திற்கு இணக்கம் தெரிவிக்காத குறித்த இளைஞன் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கனியமுல்ல சஞ்சீவ என்பவரை படுகொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி என்பவரை சமூக அடையாள பரிசோதனைகளுக்காக அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் முன்னிலைப்படுத்த அனுமதிக்குமாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதிவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு மேலதிக நீதிவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் ஒரு சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாத நிலையில் அவருக்கு எதிராக இவ்வாறான கட்டளைகளை பிறப்பிக்க நீதிமன்றத்திற்கு சட்டரீதியான அதிகாரம் இல்லை என கூறி நீதிவான் இக்கோரிக்கையை நிராகரித்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாக கூறப்படும் தடுப்பு காவலில் உள்ள இரு சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட அலுவலகத்தில் முன்னெடுக்கப்படும் தினசரி சாரதி அனுமதி பத்திர விநியோக நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை நிர்வாக வளாகத்தில் ஏற்பட்ட தொலைபேசி இணைப்பு கோளாறு காரணமாக இந்த தடை ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தொலைபேசி இணைப்புகளை சீரமைக்கும் பணிகள் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்தவுடன் நிகழ்நிலை மூலமான சாரதி அனுமதி பத்திர விநியோகம் நடைமுறை உடனடியாக மீள ஆரம்பிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சேவைகள் வழமைக்கு திரும்பும் வரை பொதுமக்கள் பொறுமையுடன் இருக்குமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய புலஸ்தினி மகேந்திரன் உயிருடன் இருக்க வாய்ப்பு உள்ளதாக விசாரணைகள் மூலம் தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாரா யஸ்மின் இறந்துவிட்டதாக கூறப்பட்ட போதிலும் அவர் உயிருடன் இருப்பதாகவே விசாரணைகள் உணர்த்துகின்றன. எனினும் அவர் தற்பொழுது இந்தியாவில் தங்கியிருப்பதாக எந்தவித ஆதாரங்களும் கிடைக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவைப்பட்டால் அவரை கைது செய்வதற்கான சர்வதேச பிடியாணையை பிறப்பிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் ஏதேனும் சதித்திட்டம் இருந்ததா என்பது குறித்து புதிய அரசாங்கம் ஆழமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் சில முக்கிய விவரங்களை தற்பொழுது நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்த முடியாது என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக குற்றம் சுமத்தியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவரது ஆசனத்தை மாற்றுமாறு சபாநாயகரிடம் அவசர கோரிக்கையை விடுத்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது தாயாரை கொச்சைப்படுத்தி மிக மோசமான வார்த்தைகளால் திட்டியதாக அர்ச்சுனா சபையில் தெரிவித்தார். இனிமேலும் அவருக்கு அருகே அமர்ந்து என்னால் சபையில் இருக்க முடியாது என அவர் குறிப்பிட்டார். அவரது ஆசனம் மாற்றப்படாவிட்டால் சபை நடவடிக்கைகளின் போது அவருக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு நான் பொறுப்பு அல்ல என அர்ச்சுனா எச்சரிக்கை விடுத்தார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாடாளுமன்ற வரப்பிரசாத குழுவிலிருந்து உடனடியாக நீக்குமாறும் அவர் வலியுறுத்தினார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி அமெரிக்கா படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள நிலையில் வெனிசுவேலாவின் தற்போதைய நிலை குறித்து ஜனாதிபதி ட்ரம்ப் ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் முக்கிய தகவலை பகிர்ந்துள்ளார். வெனிசுவேலாவில் அடுத்த முப்பது நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப் இப்போதைக்கு தேர்தல் நடத்தப்பட மாட்டாது என தெரிவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதலில் நாட்டை சீரமைக்க வேண்டும். மக்கள் வாக்களிக்கும் நிலையில் தற்பொழுது நாடு இல்லை. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப இன்னமும் காலம் எடுக்கும். அதற்கு அதிகளவு பணம் தேவைப்படும். எண்ணெய் நிறுவனங்கள் அந்த பணத்தை செலவிடும். பின்னர் அரசாங்கம் அல்லது வருமானம் மூலம் அவர்களுக்கு அந்த பணம் மீள வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் வெனிசுவேலாவுடன் அமெரிக்கா போரில் ஈடுபடவில்லை என தெரிவித்த அவர், அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தும் கும்பல்களுக்கு எதிராகவே தாம் போரிடுவதாக குறிப்பிட்டார். வெனிசுவேலாவின் தற்காலிக பொறுப்பை தாமே கவனிப்பேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஜனவரி மூன்றாம் திகதி அதிகாலை வெனிசுவேலா தலைநகர் காரகாசில் அமெரிக்கா படைகள் மேற்கொண்ட விசேட நடவடிக்கைகளின் போது ஜனாதிபதி மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் அந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு நியூயார்க்குக்கு கொண்டு செல்லப்பட்டன. போதைப் பொருள் பயங்கரவாதம், கொக்கையின் கடத்தல் மற்றும் சட்டவிரோத ஆயுதங்கள் வைத்திருந்ததாக மதுரோ மீது அமெரிக்காவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதை ஒரு கடத்தல் நடவடிக்கை என வெனிசுவேலா அரசாங்கம் சாடியுள்ளதுடனும் சர்வதேச சமூகம் இதனை கண்டிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னை சந்தித்து பாதுகாப்பு உபகரணங்கள் விநியோகத்தில் நிலவும் தாமதம் குறித்து கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். இந்தியா நீண்ட காலத்திற்கு முன்பே அறுபத்தி எட்டு அபாச்சி ரக உலங்கு வானூர்தியை கொள்வனவு செய்ய முன்பதிவு செய்திருந்த போதிலும் அவற்றை பெற்றுக் கொள்வதில் ஐந்து ஆண்டுகள் வரை தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், பிரதமர் மோடி என்னிடம் வந்து ஐயா உங்களை சந்திக்கலாமா என கேட்டு இந்த விநியோக தாமதம் குறித்து பேசினார். நாம் தற்போது அந்த நடைமுறைகளை மாற்றி வருகின்றோம். இராணுவ பொருட்களின் உற்பத்தியை விரைவுபடுத்துமாறு அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளேன் என தெரிவித்தார். பிரதமர் மோடியுடன் தமக்கு நல்ல உறவு இருப்பதை ஏற்றுக்கொண்ட ட்ரம்ப் வர்த்தக கொள்கைகள் காரணமாக இருவருக்கிடையே தற்பொழுது ஒருவித கசப்பான நிலை காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெய் கொள்வனவு செய்வதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. மேலும் உக்ரைன் போரின் போது ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கு இந்தியா உதவுவதாக அமெரிக்கா கருதுவதே இந்த அதிரடி வரி அதிகரிப்புக்கு காரணமாகும். ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா கட்டுப்படுத்தாவிட்டால் வர்த்தக வரியை மேலும் அதிகரிக்கப் போவதாக ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொரண்டோ மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பல மணி நேரம் நீடித்த உறைபனி மழையை தொடர்ந்து தற்போது கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சில பகுதிகளில் ஒரு மணித்தியாலத்திற்கு இரண்டு முதல் ஐந்து சென்டிமீட்டர் வரை பனி பொழியக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வீதி தோற்றப்பாடு வெகுவாக குறையக்கூடும். வீதிகள் மற்றும் நடைபாதைகள் பனியினால் மூடப்பட்டிருப்பதால் வாகனங்களை செலுத்தும் போது விளக்குகளை ஒளிரச் செய்யுமாறும் வேகத்தை குறைத்து பாதுகாப்பான இடைவெளியை பேணுமாறும் ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். மோசமான வானிலை காரணமாக ஜோர்க் மற்றும் ஹால்டன் பிராந்தியங்களில் பாடசாலை, பேருந்து சேவைகள் மற்றும் ஏனைய போக்குவரத்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எனினும் பாடசாலைகள் திறந்திருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பேர்ன் மற்றும் மார்க்கம் போன்ற நகரங்களில் வீதிகளில் உள்ள பனிக்கட்டிகளை அகற்றும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பனி மற்றும் ஐஸ் படிவுகள் காரணமாக வீதிகளை சுத்தம் செய்ய சாதாரண நேரத்தை விட அதிக காலம் எடுக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் குளிரால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக டொரண்டோ மாநகர சபையினால் ஐந்து வெப்பமூட்டும் மையங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படுவதால் அவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.